கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு பத்தொன்பதாவது நாள் உபவாச ஜெபம். ஒவ்வொரு நாள் ஜெபத்திலையும் நம்ம வேதாகமத்தில் இருக்கிற ஒவ்வொரு தொழிலாளிகளை குறித்து நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் மீன் பிடிக்கிற தொழிலாளியை கர்த்தனவனை தம்முடைய ஊழியனாக, அப்போஸ்தலனாக, சீஷனாக கர்த்தனவனை தெரிந்து கொண்டார். பனிரெண்டு சீஷர்ல ஐந்து பேர் மீன் பிடிக்கிற தொழிலை சேர்ந்தவங்க. இதில் பதினோரு சீஷர்களும் இயேசு கிறிஸ்துடைய நாட்களிலே அதாவது மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டது. கலிலேயா மாவட்ட சேர்ந்த சேர்ந்தவர்கள் தான் பதினோரு சீஷர்களும். நீங்கள் கலிலேயா மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெத்சாய்தா, கப்பர்நகூம் இதெல்லாம் கடலோர பகுதியில் இருக்கிற அதாவது கிராமங்களாக காணப்பட்டது. இந்த பகுதியை சேர்ந்தவங்க தான் பதினோரு சீஷர்கள். யூதாஸ் காரியோத்து மட்டும்தான் வேற மாவட்டத்தை சேர்ந்தவராக காணப்பட்டார். தேவ பிள்ளைகளை, எத்தனை சீஷருங்க மீன் பிடிக்கிற தொழிலை செய்தாங்க? ஐந்து சீஷர்கள் மீன் பிடிக்கிற தொழிலை செய்தாங்க. மத்தேயு சுவிசேஷ புத்தகம் நான்காம் அதிகாரம், மத்தேயு சுவிசேஷ புத்தகம் நான்காம் அதிகாரம் பதினெட்டுலேருந்து பத்தொன்பது வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா பேதுரும் அந்திரேயாவை குறித்து சொல்லப்பட்டு கொஞ்சம் சீக்கிரம் வாசிக்கலாம்.
இயேசு கலிலேயா கடலோரமாய் கடந்து போகையில் மீன் பிடிக்கிறவர்களாயிருந்த இரண்டு சகோதரராகிய
ஆ கடந்து போகையில் இரண்டு சகோதரராகிய
பேதுரு என்னப்பட்ட சீமோனும்
பேதுரு எண்ணப்பட்ட சீமோனும்
அவன் சகோதரன் அந்திரேயாவும் கடலில் வலை போட்டுக் கொண்டிருக்கிற போது அவர்களை கண்டு, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன் என்றார்.
சரி, கவனிக்கலாம். இன்றைக்கு நம்ம சீமோன் பேதுரு குறித்து தான் பார்க்க போகிறோம். இந்த ஐந்து மீனவர்கள் யார் என்பதை உங்களுக்கு சொல்லிட்டு பேதுரு குறித்து மாத்திரம்தான் நம்ம பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளை, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் நான்காம் அதிகாரம் பதினெட்டுலேருந்து பத்தொன்பது வரைக்கும் இரண்டு சகோதரர்கள் கடல்ல வலை போட்டு கொண்டு இருந்தாங்க. கர்த்தர் அவர்களை பார்த்து, என் பின்ன வாங்க, உங்களை மனுஷர் பிடிக்கிறவர்களாக மாற்றுவேன் என்று சொன்னார். யார் என்று சொன்னார்? பேதுரு, அந்திரேயா. மத்தேயு சுவிசேஷ புத்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் வாசிக்கலாம்.
அவர் அவ்விடம் விட்டு போகையில்
அவர் அவ்விடம் விட்டு போகையில்
வேறு இரண்டு சகோதரராகிய செபெதேயுவின் மகன் யாக்கோபும் அவன் சகோதரன் யோவானும் தங்கள் தகப்பன் செபெதேயு உடனே படவிலிருந்து தங்கள் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிற போது
யாக்கோபும் யோவானும் சரி, இங்க கவனிக்கலாம். இங்க ரெண்டு பேர் வலையை பழுது பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. முத ரெண்டு பேர் வலையில கடல்ல வலை போட்டு கொண்டு இருக்கிற அவர்களை பார்த்து சொல்றாரு, சீமோனையும் இப்போ அந்திரேயாவும் பார்த்து சொல்ற, என் பின்ன வாங்க, உங்களை மனுஷர் பிடிக்கிறவர்களாக மாற்றுவேன் என்று சொல்றார். இந்த இடத்துல செபெதேயுவின் குமாரனா இருக்கிற யாக்கோபு, யோவான் இவங்க ரெண்டு பேரும் வலையை பழுது பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. இவர்களையும் கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா, என் பின்ன வாங்க, உங்களை மனுஷரை பிடிக்கிறவராக மாற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். தேவ பிள்ளைகளே, ஐந்தாவது யோவான் சுவிசேஷ புத்தகம் வாசிக்க வேணாம். யோவான் சுவிசேஷ புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபதுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, பிலிப்பும் கூட மீன் பிடிக்கிற தொழிலை செய்தவராக காணப்பட்டார். ஆக பனிரெண்டு சீஷர்களிலே ஐந்து பேர் மீன் பிடிக்கிற தொழிலை செய்தவங்க. இந்த மீன் பிடிக்கிற தொழிலை செய்தவர்களையும் கர்த்தர் தம்முடைய ஊழியத்தை செய்யும்படியான அவனை தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. யார் யார் என்னென்ன தொழிலை செய்தாங்கன்னு சொல்லி பன்னிரெண்டு சீஷர்களை குறித்து வருகிற நாட்களை நம்ம பார்க்கலாம். தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு சீமோனை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். கவனிங்க, கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தையை கவனிங்க. சீமோன் பிறந்த சொந்த ஊர் எதுன்னு சொன்னால் கலிலேயாவை சேர்ந்த பெத்சாய்தா ஊரை சேர்ந்தவர் தான். கலிலேயா மாவட்டத்தில் இருக்கிற பெத்சாய்தா ஊரை சேர்ந்தவர் தான் யாருன்னு சொன்னால் இந்த பேதுரு. இவருடைய உண்மையான பெயர் வந்து பெற்றோர் வைத்தது சீமோன். ஆனால் கர்த்தர் தான் இவருக்கு என்ன பெயர் வைக்கிறார்னா பேதுரு கேபா என்று சொல்லி நம்மனா இயேசு கிறிஸ்து தான் நம்மனா இவருக்கு பெயர் எடுக்கிறத பார்க்கிறோம். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, அது மாத்திரம் அல்ல, இவருடைய சகோதரன் பெயர் நான் சொன்னேன் அந்திரேயா. இவர் மீன் பிடிக்கிற தொழிலை செய்தவராக காணப்பட்டார். இவரை குறித்து அதிகமாக உங்களுக்கு சொல்லியிருப்பேன். எட்டு வயதிலேயே இவர் என்ன பண்ணார்னா சமுத்திரத்தில் குதித்து, அதாவது நீச்சல் பழகின ஒரு மனுஷன் யாருன்னா இந்த பேதுரு. பதினாறு வயதில் வலைகளெல்லாம் பழுது பார்த்து சீர்படுத்துகிற காரியங்களெல்லாம் கற்றுக்கொண்டார். இருபத்தி மூன்று வயதில் பேதுரு நல்ல திறமையான மீனவனாக காணப்பட்டார். எந்த திசையில் போனால் என்ன ரகமான மீன் கிடைக்கும், எவ்வளோ ஆழத்தில் போனால் என்ன ரகமான மீன் கிடைக்கும் என்பதை நன்கு அறிந்து வைத்திருக்கிற ஒரு திறமையான மீனவனாக யாரு காணப்பட்டார்னா பேதுரு காணப்பட்டார். தேவ பிள்ளைகளை, ஆகவே தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், வலைய ஆழத்துக்கு த படகு ஆழத்துக்கு தள்ளி தள்ளிக்கிட்டு போன்னு சொன்ன உடனே அதுக்கு சொல்கிறார், ஆண்டவரே, இரவு முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படல் ஆக ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி நான் என்ன பண்ணுறேன், வலையை போடுகிறேன் என்று என்ன பண்ண சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, ஏன் இரவு முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒன்றும் கிடைக்கலன்னா இவருக்கு தெரியும் எங்கே எந்த திசையில் என்ன ரகமான மீன்கள் கிடைக்கும் என்று சொல்லி. ஒன்றும் அகப்படலை, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படி செய்கிறேன்னு சொல்லி புறப்பட்டு போனார். அதுக்கு பிற்பாடு இயேசுவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு தேவனுடைய ஊழியத்தை செய்யும்பட பின்னோக்கி, அதாவது இயேசுவுக்கு பின்பதாக நம்ம வருகிறத நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. சரி, கவனிக்கலாம். அது மாத்திரம் இல்லை, இவர் ரொம்ப முரட்டு சுபாவம் உள்ளவராக யாரு காணப்பட்டார்னா பேதுரு காணப்பட்டார். எங்கேயும் ஒரு குப்பத்தில் உருப்படியாக வேலை செய்ய மாட்டார். ரொம்ப கோபம், முரட்டு சுபாவம் உள்ளவர். எதனா யாருன்னா ஒன்று பேசினா வலையை தூக்கி போட்டு வேறொரு குப்பத்தில் போயிட்டு என்ன பண்ணால் மீன் பிடிக்கிற காரியத்தை யார் செய்வார்னா இந்த பேதுரு செய்வார். அப்பேற்பட்டவரை தான் கர்த்தர் தம்முடைய சீஷனாக என்ன பண்ணால் ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை கவனிக்கலாம். அப்பேற்பட்டவரை தான் கர்த்தர் தம்முடைய ஊழியத்திற்காக தெரிந்து கொண்டார். நீங்கள் அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் முதலாம் அதிகாரத்திலேருந்து பன்னிரெண்டாம் அதிகாரம் வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா பேதுரு முக்கியமான நபராக காணப்படுவார். அது எதை மையப்படுத்தி அங்கே ஊழியம் செய்கிறாங்க சொன்னால் எருசலேம் நகரத்தை மையப்படுத்தி என்ன பண்ணால் ஊழியம் செய்கிறாங்க. திரும்ப சொல்கிறேன், அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் முதலாம் அதிகாரத்திலேருந்து பன்னிரெண்டாம் அதிகாரம் வரைக்கும் பேதுரு முக்கியமான நபராக காணப்படுவார். பேதுரும் யோவானும் கவனிக்கலாம். எதை மையமாக வச்சு ஊழியம் செய்கிறாங்க? எருசலேமை மையமாக வச்சு ஊழியம் செய்வாங்க. அதே பதிமூன்றாம் அதிகாரத்திலேருந்து இருபத்தெட்டாம் அதிகாரம் வரைக்கும் பவுல் முக்கியமான நபராக காணப்படுவார். அந்தியோகியாவை பட்டணத்தை முக்கிய நகரமாக வைத்து என்ன பண்ணால் அவர் ஊழியம் செய்கிறத நம்ம பார்க்க முடியும். அல்லேலூயா. பனிரெண்டு சீஷர்லேயே வயது முதிர்ந்தவர் யார் என்று சொன்னால் பேதுரு தான். ஆனால் கர்த்தர் மொத மொத தெரிந்து கொள்ளப்பட்ட சீஷன் யாருன்னா அந்திரேயா தான். அல்லேலூயா. சரி, கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே. அப்படி இருந்தும் கூட பேதுரு படிப்பறிவு இல்லாதவராய் காணப்பட்டார். அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் யோவானும் பேதுரும் படிப்பறிவு இல்லாதவர்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரம் இல்லை, அதனால் இவங்க ரெண்டு பேரும் இணைந்தே கர்த்தருடைய ஊழியத்தை நம்மனா செய்தாங்க. தேவ பிள்ளைகளை கவனிக்கலாம், செய்தாங்க. அதுக்கு பிற்பாடு இவர் எத்தனை வருஷம் ஊழியம் செய்தார்னா முப்பத்தி ஏழு வருஷம் பேதுரு கர்த்தருடைய ஊழியத்தை செய்தார். எத்தனை வருஷம்? முப்பத்தி ஏழு வருஷம் கர்த்தருடைய ஊழிய, அதாவது ஆண்டுடைய ஊழியத்தை செய்தார். இவருடைய இரத்த சாட்சியை குறித்து கர்த்தர் முன்னே அறிவித்திருந்தார். அதாவது நீ வாலிபான வயதில் இளமையான பிராயத்தில் உன் இஷ்டப்படி சுற்றி திரிகிற நாள் ஒன்று வரும், நீர் உன் க கையை நீட்டுவ, வேறு ஒரு வஸ்திரத்தை கட்டுவான் என்று சொல்லுவார். அப்படின்னா நீ இரத்த சாட்சியாக மரிக்கப் போகிற என்பது குறித்து பேதுருக்கு ஆண்டவர் நம்மனா முன் அறிவித்தார். பேதுருக்கு தெரிந்தது ஒரே ஒரு மொழி தான், அராமிக் மொழி. இவருடைய மொழிபெயர்ப்பாளர் யாருன்னு சொன்னால் இவருடைய ஆவிக்குரிய பையன் மகன் மார்க்காக காணப்பட்டார். எங்கே ஊழியத்துக்கு போனாலும் மார்க்கை கூடவே கூட்டின்னு போவார். நீங்கள் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் நினைக்கிறேன், கொஞ்சம் வாசிக்க முடியுமா? ஒன்று பேதுரு ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்க முடியுமா?
ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம்.
உங்களுடனே கூட தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற பாபிலோனில் உள்ள சபையும் என் குமாரனாகிய மாற்கும்
ஆ பாபிலோனில் உள்ள சபையும் என் குமாரனாகிய மார்க்கும்.
உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள்.
பாருங்க, பேதுருவும் மார்க்கும் பாபிலோனில் போயிட்டு கர்த்தருடைய ஊழியத்தை செய்து ஒரு சபையை ஸ்தாபித்து அங்கிருந்து எருசலேமின் சபையில் இருக்கிற ஜனங்களுக்கு என்ன பண்ணால் வாழ்த்து கடிதத்தை எழுதுகிறத பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, எந்த துறையில் இருந்தாலும் கர்த்தர் தம்முடைய ஊழியத்திற்காக தெரிந்து கொள்வாருங்க. தெரிந்து கொண்ட பிற்பாடு நீங்கள் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டு சீஷரில் ரெண்டு பேர் வந்து செலத்தை இயக்கத்தை சேர்ந்தவங்க, தீவிரவாதி இயக்கத்தை சேர்ந்தவங்க. யார் யார் தெரியுமா? யூதாஸ் காரியத்து, இவர் தான் ஊழியத்தை இழந்து போனார். இன்னொன்று கானா ஊரானாகிய சீமோன், இவர் தான் இயேசு கிறிஸ்துடைய ஐந்தாவது சீஷனாக தெரிந்து கொள்ளுகிறார். இவர் யாருன்னு சொன்னால் நாத்தான்வேலுடைய மருமகன். இவருடைய கல்யாணத்தில் தான் தண்ணீரை கத்த திராட்சை ரசமாக மாற்றின உடனே நாத்தான்வேல் கேட்கிறார், உன் மானத்தையே காப்பாற்றின தண்ணீரே திராட்சை ரசமாக்கி, அதாவது வந்த ஜனங்களுக்கு முன்பதாக உன்னை கனப்படுத்தி கொடுத்த இந்த ஆண்டவருக்கு என்ன செய்வேன்னு சொன்ன உடனே, நானும் கர்த்தருக்கு சீஷனாக ஆக போகிறேன் என்று சொல்லி கானா ஊராகிய சீமோன் அவனா கர்த்தருக்கு ஐந்தாவது சீஷனாக மாறுகிறார். ரெண்டு பேரும் தீவிரவாதிங்க. இவங்களும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்தாங்க. அல்லேலூயா. இன்னொருத்தர் ஆயத்துறையில் இருந்தவர், ஜனங்களால் சபிக்கப்பட்ட மனுஷன் மத்தேயு, இவரும் கர்த்தருடைய ஊழியத்தரவனா செய்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, கர்த்தர் வந்து யார் எந்த துறையில் இருந்தாலும் கவலைப்படவே மாட்டாருங்க. அறியாமல் உள்ள நாட்களில் கர்த்தர் எப்படி இருக்காருன்னா காணாதவரை போல இருக்கிறார். தேவனை அறியாத போது நம்ம என்ன பாவம் செய்தாலும் என்ன அக்கிரமங்கள் செய்திருந்தாலும் கர்த்தரை ஏற்றுக்குன்னு அவரை நோக்கி நடக்க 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 சத்தியத்தில் வர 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 வெளிச்சமாக இருக்கிற அவர் நோக்கி வர வர இருளாக இருக்கிற பாவம் நம்மளை விட்டு நம்மனா விலகிடும். இப்போ ஆண்டவர் ஒளியின் தேவன், நம்ம இருளில் இருக்கிற நம்ம வெளிச்சத்தை நோக்கி வரும்போது நாமளும் தேவனை என்ன பண்ண ஐக்கியப்படுகிற ஆரம்பிக்கிறோம். இல்லையா நான் பாவம் செய்கிறேன், கர்த்தரோட தான் இருக்கிறேன்னா ஒரு நாளும் கர்த்தர் உன் கூட இருக்கவே மாட்டாருங்க. லேலுயா. பாவம் செய்கிறவன் யாரால உண்டாயிருக்கிறான்? பிசாசுனால உண்டாயிருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்று சொன்னால் ஆதி முதற்கொண்டு அவன் தான் பாவம் செய்கிறவனா இருக்கிறான் என்று வேதம் சொல்லுது. அதனால் தேவ பிள்ளைகளை யாருடைய பாவத்தையும் அதாவது மறைக்கவே முடியாதுங்க. எல்லாவற்றையும் கர்த்தர் ஒரு நாளைக்கு நம்ம வெளிரங்கமாக்கிடுவார். அதனால் நம்ம எந்த துறையில் எப்பேற்பட்ட பாவியாக இருந்தாலும் கர்த்தர் நம்மளை தெரிந்து கொள்ளுகிறார். தெரிந்து கொண்ட உடனே வேதவசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மளை சுத்திகரிக்குது. சுத்திகரிக்கப்பட்ட ரத்தத்துக்கு விரோதமாக நம்ம பாவம் செய்யாதபடி பூரணத்தை நோக்கி, ரட்சிப்பின் பூரணத்தை நோக்கி நம்ம பிரயாணம் பண்ணும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து கொண்டே இருப்பார். கிருபை கொடுத்துக்கினே இருப்பார். ஊழியம் செய்வதற்கு வரங்களை கொடுப்பார். அல்லேலூயா. வாசல்களை திறப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார். வானத்தின் பலகணிகளை திறப்பார். இடம் கொள்ளாத மட்டும் கர்த்தர் நிரப்பிக்கினே இருப்பார். ஆமென். அதனால் எந்த துறையில் இருந்தாலும் எந்த தொழிலை செய்தாலும் கர்த்தர் தம்முடைய ஊழியத்துக்காக நம்ம தெரிந்து கொண்ட பிற்பாடு ஆண்டவருக்கு உண்மை உள்ள பிள்ளைகளாக மாறும்போது உன்னை என்னை கர்த்தர் பிரகாசிக்க பண்ணுகிற தேவன். ஆமென். ஜெபிக்கலாமா? என் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தாவே, நீங்கள் ஆசீர்வதிங்க ஐயா. தொடர்ந்து உமது பிரசன்னமும் தயவும் எங்களோடு இருக்கட்டும். வழி நடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.